23ஆம் தேதிக்கான Kerala lottery guessing பார்க்கலாம். இந்த BC 05 பாருங்கள். இந்த BC 05லேருந்து கரெக்டாக 2 4 6 நாள் கேப்பில் 55 அப்படின்னு வந்திருக்கும். அது கீழே பாருங்கள் 10 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். ஒரு நாள் கேப் விட்டு பாருங்கள் 65 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். இந்த 65 கீழே 10 அப்படின்ற நம்பர் இருக்கும். ஓகேவா? இந்த 05க்கு 90, இந்த 55க்கு ஒரு 09. ஓகேவா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 65க்கு ஒரு 10. ஓகேவா? இது எல்லாமே கரெக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ இந்த 05லேருந்து கரெக்டாக 6 நாளில் 55. இப்போ இந்த 65லேருந்து கரெக்டாக 6 நாள் ஆச்சு. இப்போ 65க்கு 15 அப்படின்ற ஒரு நம்பர் வரணும். கரெக்டாக இருக்கும் பாருங்கள் கேப்பு. ஓகேவா? இந்த 910, இந்த 099, இந்த 210 இதெல்லாம் தான் இதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது. அப்படி இருக்கும்போது கரெக்டாக இந்த 65க்கு 15 அப்படின்ற நம்பரு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 251 பாருங்கள், 54, 55, 56 கரெக்டாக பிசியில் வந்து 56 அப்படின்ற நம்பரு கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. இதுக்கு ரெண்டு நம்பருமே ஆப்போசிட் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே வந்துச்சு. வா, இந்த 51 வேறு ரூட்டில் கூட எடுத்துருக்கலாம். எப்படின்னா இங்கே பாருங்கள், 78 38. ஓகேவா? 78 38. இந்த 78 38க்கு பாருங்கள், 34 ஒரு நாள் விட்டு 74. ஓகேவா? 34 ஒரு நாள் விட்டு 74. இப்போ நமக்கு அடுத்து பாருங்கள், அதுக்கு மேலே 95 65. ஓகேவா? இந்த 95 ஒரு நம்பர் ஆப்போசிட் பண்ணுங்கள். அதாவது இந்த 9 6 ஆப்போசிட் பண்ணால் 54. ஒரு நாள் விட்டு பாருங்கள், இந்த 56க்கு 51. இந்த மாதிரியுமே இந்த வந்து 51ன்ற நம்பர் எடுத்துருக்கலாம். ஏன்னா 54, 55, 53 இல்லை 56 அப்படின்னு ஏதாவது கண்டிப்பாக வரணும்னு ஐடியா இருந்துச்சு. அது கரெக்டாகவே வந்துச்சு. ஓகேவா? சரி, இப்போ இதே மாதிரி மறுபடியும் ஏபிபிசியில் ஏதாவது ஒரு நம்பர் வரும், அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ ஏவியில் வந்து பார்த்திங்கன்னா 75 20, 27, பாருங்கள் 21,
My God, N charger.
இப்போ கரெக்டாக வந்து 25 அப்படின்னு வந்திருக்கு. இதில் பாருங்கள், நம்ம 95 65 வரும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணோம். இந்த இடத்துல 95 65 வரும் அப்படின்னு ஐடியா பண்ணோம். அது பாருங்கள், 95க்கு மேலே இருக்கிற 52 நமக்கு 25 அப்படின்னு வந்திருக்கு. ஓகேவா? இந்த 2ன்ற நம்பரு வச்சு ஏ போர்டில் 20, 27, 21, 25 அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த 20க்கு 25 அப்படின்ற நம்பர் வந்திருக்கு. ஒருவேளை இந்த 27க்கு 22 அப்படின்ற நம்பரு, இல்லை இந்த 21க்கு 26 அப்படின்ற நம்பர் வரலாம். இந்த பிசியில் சி போர்டு நமக்கு 52 அப்படின்னு ஒரு நம்பர் தான் இருக்குது. அடுத்து 42 அப்படின்ற ஒரு நம்பர் இருக்குது. ஓகேவா? 52, 42, 62 அப்படின்ற ஒரு நம்பரு பிசியில் வரலாம். ஓகேவா? 62 வரலாம். இப்போ நமக்கு ஏபியில் ஒரு 25 அப்படின்ற நம்பர் இருக்குது. அப்போ இந்த 24 அப்படின்ற நம்பரும் ஏபியில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அது பார்த்துக்குங்க. அதோட இந்த ஏ போர்டு 1 வச்ச நம்பரு 13 அப்படின்ற நம்பரு, இதுக்கு 18 அப்படின்ற ஒரு ஏபி வரணும். 2 மாதமும் அந்த மெத்தடில் வந்துருக்கு, அதையும் பார்த்துக்குங்க. இப்போ 13க்கு ஒரு 63, அடுத்து 17 அப்படின்னு இருக்குது. 67 அப்படின்ற நம்பருமே ஏபியில் வரலாம். இந்த 3 வச்ச நம்பர் பாருங்கள், பிசியில் 38, 37. ஓகேவா? ஏபியில் பாருங்கள் 73, இங்கே ஒரு 34, ஏபியில் ஒரு 73, ஒரு 63, இங்கே ஒரு 13, 13, 73, 63. பிசியில் 38, 34, 37 அப்படின்னு இருக்குது. இதில் ஏதாவது ஒரு நம்பரு பிசியில் வரலாம். 38, 34, 37 இருக்குது. இங்கே 73, 63 இருக்குது. ஒருவேளை ஏபியில் 83, பிசியில் 36 அப்படின்ற நம்பருமே ஒரு இது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி சில நம்பர்ஸ் எல்லாம் வந்து எடுத்து ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போ நாம் பிசி 15 அப்படின்ற நம்பர் எடுத்தோம். அதுக்கு ஏ போர்டில் 8ன்ற நம்பர் மேட்ச் பண்ணலாம். பாருங்கள், 815 அப்படின்ற நம்பர் எனக்கு ஐடியா வருது. உங்கள் கெஸ்ஸிங்கில் என்ன வருதுன்னு பாருங்கள். இது சில பேர் கேட்டாங்க, புக்கிங் நம்பர் எதனா கொடுங்க அப்படின்னு. அதனால் இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். இது என் நம்பர் இல்லை, ரொம்ப நாளாக ஒரு நண்பர் கேட்டிருக்காருன்னு சொல்லியிருந்தேன்ல, அவர் நம்பரு. நீங்கள் இதில் புக்கிங் போடுறதும் போடாததும் உங்கள் விருப்பம், ஓகேவா? அதனால் நம்ம வந்து இதில் போடுங்க, இது கண்டிப்பாக வின்னிங் வரும் அப்படின்னெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. ஏற்கனவே 2 முறை அனுபவப்பட்டோம். அதனால் வந்து உங்களுக்கு விருப்பம் தான் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், புக்கிங் பண்ணிக்கோங்க, ஓகேவா? கரெக்டாக காசு அனுப்பிச்சிட்டு புக் பண்ணுங்கள். அதே மாதிரி புக்கிங் ஆன உடனே பணம் வந்துடணும்னு கராராக பேசிக்கங்க, ஓகேவா? அதனால் ஹெல்ப் பண்ண சொல்கிறாங்க, பண்ணுறோம். நமக்கே அப்புறம் நல்லா பண்ணி விட்டுறாங்க. சரி பாருங்கள், இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், புக்கிங் பண்ணணும் விருப்பம்தான், ஓகேவா? நான் என்னுடைய guessing இன்றைக்கி 815. ஒரு வேளை இது 518 அப்படின்னுமே திரும்பலாம். ஏன்னா சி போர்டில் 8 வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அப்படி 8 அப்படின்னு வரும்போது 158 இல்லை 518 அப்படின்னுமே வரலாம். ஏன்னா ஏ போர்ட்லுமே 1 வரத்துக்குமே ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் பாருங்கள், உங்களுக்கு என்ன ஐடியா வருதோ பார்த்து ப்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் guessing என்ன வருதோ அது மட்டும் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா எத்தனையோ பேர் guessing கொடுக்குறாங்க, எல்லாமே பாஸ் ஆகிடுறதில்ல. அதனால் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள், ஓகேவா?